நடிகை Samantha சில வருடங்களாவே மயோசைடிஸ் நோயால பாதிக்கப்பட்டு சில வருடங்களா ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு வராங்க. இந்நிலையில Samantha ஹைட்ரஜன் பெராக்சைடு நெபுலைசேஷனை பரிந்துரைத்து ஒரு வீடியோவை ஷேர் பண்ணது சர்ச்சையாக இருக்கு. இந்த வீடியோவை பார்த்த லிவிடாக் என்ற டாக்டர் Samantha சொல்ற சிகிச்சைகள் தவறானது என்றும் அதுக்காக அவங்கள சிறையில தான் தள்ளணும்னு சொல்லியிருந்தாரு. இந்நிலையில அந்த கமெண்ட்டை பார்த்து கடுப்பான நடிகை Samantha அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பேஜ்ல போஸ்ட் மூலியமா பதிலடி கொடுத்திருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கடந்த சில ஆண்டுகளாவே நான் மருந்துகளை உட்கொள்ள வேண்டியிருந்தது. எனக்கு பரிந்துரைத்த எல்லாமே நான் முயற்சி செஞ்சேன். இந்த பரிந்துரைகள் ரொம்பவே தகுதி வாய்ந்த நிபுணர்களிடமிருந்து வந்திருக்கு மற்றும் என்னை போன்ற ஒருத்தருக்கு முடிந்தவரை தனிப்பட்ட ஆராய்ச்சி செஞ்சதுக்கு அப்புறமா தான் சிகிச்சை வழங்கப்படுது. நீண்ட காலமா வழக்கமான சிகிச்சை என்னை குணப்படுத்தல, ஆனா மத்தவங்களுக்கு அந்த சிகிச்சை பலன் கொடுத்திருக்கலாம். அதனாலதான் மாற்று சிகிச்சைகளை ஆராய ஆரம்பிச்சேன். பல சோதனைக்கு அப்புறமா தான் எனக்கு பிரமாதமா வேலை செய்யக்கூடிய சிகிச்சையை கண்டறிஞ்சேன். அதை தான் மத்தவங்களும் பயனளிக்க முடிஞ்சா பயனளிக்கட்டுமேன்னு சொன்னேன். டிஆர்டிஓல இருபத்தஞ்சு வருஷமா பணியாற்றிய உயர் தகுதி வாய்ந்த ஒரு டாக்டர் தான் இந்த சிகிச்சையை பரிந்துரைச்சாரு. பாரம்பரிய மருத்துவத்துல அவர் கல்வி படிச்சிருந்தாலும் கூட அவர் மாற்று சிகிச்சை தான் பரிந்துரைச்சாரு. ஆனா ஒரு ஜென்டில்மேன் அவரும் ஒரு டாக்டர் நினைக்கிறேன். என்னுடைய போஸ்டையும் நோக்கங்களையும் கடுமையான வார்த்தையால விமர்சிச்சிருக்காரு. அவருடைய நோக்கங்கள் உன்னதமானதுன்னு நான் உறுதியா நம்புறேன். இருந்தாலும் அவருடைய வார்த்தைகளால என்னை ரொம்பவே கஷ்டப்படுத்திருக்காரு. குறிப்பா என்ன சிறையில தள்ளணும்னு சொல்லி பரிந்துரைத்தாரு. நான் ஒரு பிரபல நடிகா இருக்கிறதுனால என் மேல அவருக்கு என்ன வன்மோன்னு தெரியல, இப்படிலாம் கமெண்ட் போட்டிருக்காரு. ஆனா இந்த விஷயத்த நான் நேரடியா டீல் பண்ணாம அந்த டாக்டரையும் எனக்கு மருந்துகளை பரிந்துரைத்த டாக்டரையும் விட்டு விவாதிக்க வச்சா பிரச்சனை தீந்தும்னு நினைக்கிறேன்னு நடிகை Samantha போஸ்ட் போட்டிருந்தாங்க. மேலும் இந்த போஸ்டுக்கு நடிகை ஹேமா பிந்து ஆதரவா கமெண்ட் போட ஏகப்பட்ட ரசிகர்களும் மற்றும் பிரபலங்களும் Samanthaவுக்கு ஆதரவு தெரிவிச்சிட்டு வராங்க. மேலும் Samanthaவுடைய இந்த போஸ்டுக்கு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.